அரிசி உளுந்த ஊற வைக்கவும் வேணாம், அரைக்கவும் வேணாம். 10 நிமிஷத்தில் டிஃபனுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி ரெசிபி செய்யறதுக்கு வானலில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, சின்னதாக ஒரு கேரட் துருவி சேர்த்துக்கங்க. கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லிப்பொடியாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக கலந்துட்டு இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை, 200 கிராம் அளவுக்கு கோதுமை ரவை குருணை எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இட்லி சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்து லைட்டாக ஆறுனதும் மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு எந்த கப்பில் கோதுமை ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் ஊற்றிக்கங்க. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு இதை ஒரு 8 நிமிஷம் அப்படியே மூடி வச்சு ஊற விட்டுடுங்க. ஊறி திக்காக சாஃப்டாகட்டும். இப்போ இந்த இட்லிக்கு வேண்டிய சட்னி அருமையாக இன்ஸ்டண்ட்டாக வதக்காமல் சட்னியே செஞ்சிடலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் அரை கப் வறுத்த வேர்க்கடலை, அரை கப் பொட்டுக்கடலை, 5-6 பூண்டு, 2-4 பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து தாளித்து எடுத்திங்கன்னா இன்ஸ்டன்ட் சட்னி ரெடி. சூப்பராக அருமையாக இருக்கும் இந்த இட்லிக்கு. இப்போ மூடி வச்ச கோதுமை ரவையை திறந்து கலந்திங்கன்னா நல்லா திக்காக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா தண்ணீர் ஊற்றி கலந்துட்டு இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூடவே 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்து இது மாதிரி இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு முந்திரி வறுத்தது இருந்துன்னா வச்சு மாவை ஒரு 3/4 கரண்டி அளவு ஊற்றி ஃபில் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கமகமன் பஞ்சு மாதிரி சாஃப்டான கோதுமை ரவா இட்லி ரெடி. எப்பயுமே கோதுமை ரவையில் கிச்சடி, உப்புமா, கஞ்சி கூட செய்வீங்க. ஆனால் இது மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டான இந்த கோதுமை ரவா இட்லியை கண்டிப்பாக உடனே நைட்டு டின்னருக்கு செஞ்சு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.